BakthiGlitz நேயர்களுக்கு வணக்கம். நான் டாக்டர் தீபா அருளாளன். இன்னைக்கு நம்ம என்ன டாபிக் பத்தி டிஸ்கஸ் பண்ண போறோம் அப்படின்னா அதிசார குரு பயிற்சி பலன்கள் தாங்க பார்க்க போறோம். இந்த அதிசார குரு பயிற்சி பலன் எப்ப ஸ்டார்ட் ஆகுது அப்படின்னா அக்டோபர் மாதம் 18ஆம் தேதி முதல் டிசம்பர் மாதம் 3ஆம் தேதி வரைக்கும் குரு பகவான் மிதுன ராசியிலிருந்து பெயர்ச்சியாகி கடக ராசியில உச்சம் பெற்று அமர்றார். ஏறக்குறைய அப்ராக்சிமேட்லி 45 டேஸ். இந்த 45 நாளும் நிறைய ராசிகளுக்கு அபரிவிதமான நற்பலன்கள் அப்படின்றத குரு பகவான் கொடுக்க போறாரு. காரணம் என்ன அப்படின்னா கடகத்துல உச்சம் பெற்று அமர்றார். அதுக்கும் மேல அவரோட உச்ச பார்வை, விசேஷ பார்வை இருக்கு இல்லையா, 5, 7, 9, அது நிறைய நற்பலன்களை தரதான் போகுது. அதுக்கும் மேல இந்த அதிசார குரு பெயர்ச்சியிலே வந்து பாத்தீங்கன்னா ரெண்டு பிரிவா பிரிக்கலாம். அதாவது அக்டோபர் 18ல இருந்து நவம்பர் 11 வரைக்கும் குரு உச்சம் பெற்று உட்கார்றாரு. நவம்பர் 11ல இருந்து டிசம்பர் 3 வரைக்கும் கொஞ்சம் வக்ரம் அடைகிறாரு அப்படின்லாம். அப்ப பலன்கள் என்ன அப்படியே மாறிடுமானா கிடையாது, கொஞ்சம் கம்மியாகும் அந்த நவம்பர் 11ல இருந்து டிசம்பர் 3 வரைக்கும். ஆக மொத்தம் நிறைய நற்பலன்கள் அப்படின்றது காத்துட்டு இருக்கு. அதுக்கும் மேல வந்து பாருங்க, குரு பகவானோட உச்ச பார்வை 9ஆம் பார்வை சனி மேல பதியுது. சனியினோட வக்ர பார்வை 7ஆம் பார்வை வந்து பாத்தீங்கன்னா கன்னியில இருக்கு. அந்த சனியினோட வக்ர பார்வை கன்னியில இருக்கிறதுனால நிறைய ராசிகளுக்கு சின்ன சின்ன விதமான காம்ப்ளிகேஷன்ஸ் வரத்துக்கு வாய்ப்பு உண்டு. பியாண்ட் குருனோட உச்ச பார்வை சனியின் மேல பதியறதுனால சனி நல்லிஃபை ஆயிடுறாரு. ஓகேங்களா? இதெல்லாம் ஒரு பெரிய பிளஸ். சரிங்க, இதெல்லாம் ஓகே, நீங்க பிளஸ் எல்லாம் சொல்றது புரியுது. அது என்ன அது அதிசாரம் அப்படின்னா அடுத்த வருஷம் குரு பகவான் மே மாதம் 2026 பெயர்ச்சியாக போறாரு பாத்தீங்களா? அதுக்கு ஒரு முன்னோட்டமான ஒரு விஷயத்த செஞ்சுட்டு போவாரு அப்படின்னு அர்த்தம். அடுத்த வருஷம் நான் இதெல்லாம் செய்ய போறேன், அதை இந்த 45 நாள்ல செய்யறேன், நீ பாத்துக்கோ. பார்த்துட்டு அடுத்த வருஷம் என்னோட பயிற்சி காலகட்டத்துல நீ எப்படி வாழணும், என்னென்ன விஷயங்களை நீ செய்யணும் அப்படின்றத தெரிஞ்சுக்கோ அப்படின்றது ஒரு ட்ரையல் காமிச்சிட்டு போறாரு, ஒரு ப்ரோமோ காமிச்சிட்டு போறாரு. ஒரு பிக்சர் இருக்கு அப்படின்னா அதுக்கு டீசர் சொல்லுவாங்க பாத்தீங்களா? அந்த டீசர் தான் இந்த அதிசார குரு பயிற்சி அப்படின்னு சொல்லலாம். சரி, இப்ப நம்ம நேரத்தை வேஸ்ட் பண்ணாம சட்டுன்னு உங்க ராசிக்கு என்ன மாதிரி நற்பலன்கள் வரப்போது பாத்துடலாம் வாங்க. மேஷ ராசி அன்பர்கள், உங்களுக்கு இந்த அதிசார குரு பயிற்சி என்ன மாதிரி பலன்களை கொடுக்க போகுது அப்படின்னா கடகம் உங்களுக்கு 4ஆம் பாவம். 4ஆம் பாவம் அப்படின்றது என்ன சொல்லுவாங்க? சுக தாயார் ஸ்தானம். சுக தாயார் ஸ்தானத்துல குரு பகவான் உச்சம் பெற்று அமர்றார். அப்ப மேஷ ராசி அன்பர்கள் நீங்க என்ன வேலை செய்யறீங்க, என்ன வந்து பாத்தீங்கன்னா ஹவுஸ் ஒய்ஃபா கூட இருங்க, ஆனா உங்களோட கம்ஃபர்ட் ஜோன் அப்படின்றது அதிகரிக்கும். எப்படிங்க கம்ஃபர்ட் ஜோன் அப்படின்றது அதிகரிக்கும் அப்படின்னா, இப்போ உதாரணத்துக்கு முதல்ல நம்ம ஹவுஸ் ஒய்ஃப்க்கு எடுத்துக்கலாம். அவங்க வந்து வீட்லயே இருக்காங்க, குடும்ப தலைவி, ஹோம் மேக்கர். அவங்களோட கம்ஃபர்ட் ஜோன் எப்படி அதிகரிக்கும்? அவங்க பெருசா சம்பாதிக்கலையே அப்படின்னா கரெக்ட் தாங்க. அவங்க வந்து பாருங்க, இப்போ ஒரு வாடகை வீட்டுல இருக்காங்க அப்படின்னு வச்சுக்கோங்களேன். பிள்ளை வந்து பாத்தீங்கன்னா, பிள்ளை பெரிய பிள்ளையா இருக்கா, சம்பாதிக்கிறா, லோன் போட்டு ஒரு வீடு வாங்குவா. இல்ல ஹஸ்பண்ட் ஒரு லோன் போட்டு ஒரு வீடு வாங்குவார். இல்ல ட்ரிபிள் பெட்ரூம் வீட்டுல இருக்காங்க அப்படின்னா ஒரு இண்டிவிஜுவல் ஹவுஸ்க்கு மூவ் ஆன் பண்ணுவாங்க. அவங்களோட சுகங்கள் அப்படின்றது அதிகரிக்கும். இப்ப நீங்க மேஷ ராசி அன்பர்கள் ஒர்க் பண்றீங்க அப்படின்னு வச்சுக்கோங்களேன், ஒரு கன்சர்ன்ல வேலை செய்றீங்க. உங்களுக்கு எப்படி வந்து பாத்தீங்கன்னா உங்களோட கம்ஃபர்ட் ஜோன் அதிகரிக்கும் அப்படின்னா, நீங்க டெய்லி ஆஃபீஸ்க்கு ஒரு டூ வீலர்ல போயிட்டு இருக்கீங்க அப்படின்னு வச்சுக்கோங்களேன். அந்த டூ வீலர்ல போறது ரொம்ப கஷ்டம், வெயில்ல ரொம்ப போறது, ரொம்ப ஒரு மணி நேரம் டிராவல் பண்ணி போறோம்ப்பா, எனக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கு. நான் என்ன பண்றேன், ஒரு லோன் போடுறேன், ஒரு இஎம்ஐல வந்து பாத்தீங்கன்னா அழகா ஒரு கார் வாங்கிடுறேன். கார் வாங்கிட்டு டெய்லி ஏசி போட்டு நான் உடனே ஜாக்குவார் கார் தான் வாங்குவேன், பென்ஸ் தான் வாங்குவேன் அப்படி கிடையாது. சாதாரணமா ஒரு டூ வீலருக்கு ஒரு ஆல்டோ மாதிரி காரு இல்ல ஒரு மீடியம் ரேட் கார் நம்ம வாங்குறோம். டெய்லி நம்ம கார்ல போறோம். இப்படி நம்ம கம்ஃபர்ட் ஜோன் அப்படின்றது அதிகரிக்கும். ஆக மொத்தங்க குரு பகவான் நாலாம் பாவத்துல வந்து உட்கார்ந்து இருக்கிறதுனால ஏதோ ஒரு விதத்துல உங்களுக்கு கம்ஃபர்ட், உங்களோட சுகபோகங்கள் அதிகரிக்கக்கூடிய காலகட்டம். அது 10 பைசா சுகமானா இருக்கலாம், இல்ல 10 கோடி ரூபாய் சுகமானா இருக்கலாம். ஆனா உங்களோட கம்ஃபர்ட், நான் நல்லா இருக்கேன், ஹாப்பியா இருக்கேன், சாட்டிஸ்ஃபைடா இருக்கேன், கொஞ்சம் கம்ப்ளீட் ஆன மாதிரி ஒரு ஃபீலிங் இருக்கு, இதெல்லாம் வருங்க. அதுக்கும் மேல இது தாயார் ஸ்தானமோ அப்படின்றதுனால அம்மானோட பரிபூர்ண சப்போர்ட் அப்படின்றது கிடைக்கும். அம்மாக்கு உடல் சார்ந்த உபாதைகள் இருந்துச்சுங்க. அம்மா வந்து பாருங்க, எனக்கு வந்து பக்கபலம், எனக்கு எங்க அம்மா தான் எல்லாமே. ஆனா அம்மா வந்து ஹெல்த் இஷ்யூஸ்னால பாதிக்கப்பட்டாங்க. அதுல இருந்தே நான் பாதி நொந்து போயிட்டேன் அப்படின்னு சொல்ற மேஷராசி அன்பர்களா, நீங்க உங்க அம்மாக்கு ஆரோக்கியத்துல மேம்பாடு அப்படின்றது வரும். ஹெல்த் வந்து நல்லா டெவலப் ஆகும். எந்திரிச்சு உட்காந்து உங்க கூட முதல்ல இருந்த மாதிரி சகஜமா பழகுறது, வேலை செய்யறது, உங்க கூட டைம் ஸ்பெண்ட் பண்றது, இதெல்லாம் இருக்கும். அப்ப மன ரீதியா நீங்க ரொம்ப எந்துவா இருக்கீங்க. இந்த விதத்துல உங்களுக்கு கம்ஃபர்ட் ஜோன் அதிகமாகுது. எங்க அம்மாக்கும் எனக்கும் பெரிய வந்து பாத்தீங்கன்னா ஒரு கருத்து வேறுபாடு வந்துச்சுங்க. எங்க மனைவினால வந்துச்சு, எங்க கணவர்னால வந்துச்சு, எங்க குழந்தைங்களால வந்துச்சு. அதனால எங்க அம்மா என்னை விட்டு விலகிட்டாங்க அப்படின்னு இருந்தாலும் இந்த காலகட்டம் அம்மாவோட பரிபூர்ண சப்போர்ட் அப்படின்றது உங்களுக்கு வரதுக்கு வாய்ப்பு உண்டு. எந்த விதத்துல வரணும் அப்படின்றத எனக்கு தெரிஞ்ச எக்ஸாம்பிள் நான் சொல்றேன். உங்க வாழ்க்கையில நீங்க எந்த விதத்துல உங்களுக்கு கம்ஃபர்ட் வந்திருக்கு தயவு செஞ்சு பொருத்தி பார்த்துக்கோங்க. அதுக்கும் மேல உங்களுக்கு வந்து குரு பகவான் வந்து பாத்தீங்கன்னா லார்ட் ஆஃப் 9 and 12, அதாவது பாக்கியஸ்தானத்துக்கும் அவன் தான் அதிபன், அயன சயன போஜன மோட்ச விரயஸ்தானத்துக்கும் அவன் தான் அதிபன். அவனோட உச்ச பார்வை அப்படின்றது 8, 10, 12ல இருக்கும். அவனோட உச்ச பார்வை முதல்ல 8ல இருக்கும் போது 8 அப்படிங்கிறது என்ன, துஷ்தானம். துஷ்தானத்துல இருக்கிறாங்க அப்படின் போது மேஷராசி பெண்களா நீங்க இருக்கீங்க அப்படின்னா எங்க கணவருக்கு ரொம்ப நாளா உடல் சார்ந்த உபாதைகள் இருக்குங்க, குரோனிக் கிட்னி டிசீஸ் இருக்கு, டயாலிசிஸ் பண்ணிட்டே இருக்கும், சொல்லிட்டே இருக்காங்க. ரொம்ப வந்து பாத்தீங்கன்னா லைஃப் ஸ்பேன் கம்மி கம்மின்றாங்க. எங்களுக்கு அவங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா பெரிய இப்போ வந்து கேன்சர் மாதிரி நோய்கள் இருக்கு. உடனே எல்லாருக்கும் அப்படி இருக்கும்னு நினைச்சுக்காதீங்க. அவருக்கு வந்து பாருங்க ரொம்ப நாளா இன்ஃபெக்ஷியஸ் டிசார்டர் இருக்கு, உடல்ல வந்து பெருசா இம்ப்ரூவ்மெண்ட்டே இல்லை, சக்கரை இருக்குங்க, பிளக்சுவேட் ஆயிட்டே இருக்கு, பெருசா அவர் உடம்புல இம்ப்ரூவ்மெண்ட் இல்லை, அதனால எனக்கு பயமா இருக்கு அப்படின்னு வருத்தப்படுறீங்களா? மேஷராசி பெண்களை ஏதோ ஒரு விதத்துல வந்து பாத்தீங்கன்னா குரு பகவான் உங்களோட மாங்கல்யத்தை காப்பாத்தி கொடுத்துருவாரு அப்படின்னு அர்த்தம். கணவரை வந்து பாத்தீங்கன்னா அழகா மீட்டு எடுத்து கொடுப்பாரு. அன்லஸ் அதர்வைஸ் அவரோட ஜாதகத்துல மாரக தசை இல்லாம இருந்தா சரி, புரியுதுங்களா? 90% மீட்டு எடுத்து கொடுத்துருவாரு அப்படின்னு சொல்லலாம். இது ஒரு பெரிய பிளஸ் 8ஆம் பாவத்தை பாக்குறதுனால. சமுதாயத்துல நான் வந்து செய்யாத தப்புக்காக அசிங்கப்பட்ட, அவமானப்பட்ட, தலைகுனிவு ஏற்பட்டுச்சு. இப்படி நிறைய எங்க ஏழு நாட்டு சனி இப்பதாங்க ஸ்டார்ட் ஆச்சு, அதுக்குள்ள எனக்கு ஒரு இம்பாக்ட் பண்ணிட்டாங்க சனி. சுய ஜாதகத்திலேயே சனி சரியில்லைங்க, என்ன பண்றது? அப்படி இம்பாக்ட் ஏற்படுத்திட்டான் அப்படின்னா அதுல இருந்து ஒரு மீட் எடுக்கிற வேலையை குரு பகவான் உங்களுக்கு செய்வார். இது ஒரு பிளஸ்ங்க. அதுக்கப்புறம் 10ஆம் பாவம் தொழில் ஸ்தானத்துல குரு பகவானோட உச்ச பார்வை. மேஷராசி அன்பர்கள் நீங்க என்ன வேலைன்னா செய்யுங்க, உப்பு வியாபாரம் பண்ணுங்க, ஊறுகாய் வியாபாரம் பண்ணுங்க, ஒரு பெரிய இண்டஸ்ட்ரியலிஸ்டா இருங்க, ஃபேக்டரி வச்சு நடத்துங்க, ஒரு ஜுவல்லரி ஷாப் வச்சு நடத்துங்க, எதுவானா மேன் பவர் சர்வீசஸ் வச்சு நடத்துங்க, what ever என்ன சொல்றது, ப்ரொஃபஷன் you, அதை பத்தி கவலை இல்லை. என்ன தொழில் வச்சு நீங்க நடத்தினாலும் கவலை இல்லை. அந்த தொழில்ல மேன்மை, முன்னேற்றம், ஒரு அப்லிஃப்ட்மெண்ட் அப்படின்றத சாலிடா குரு பகவான் கொடுத்துருவாரு. குரு பகவான் கொடுத்துருவாரு இல்லைங்க. நான் வீட்டுக்குள்ளேயே கதுசா தாப்பால் போட்டுட்டு வேலைக்கே போகாம உள்ள உட்காந்துட்டு இருக்கேன், குரு பகவான் கொடுப்பாரா அப்படின்னு கேட்டா அப்படிலாம் கிடையாது. எந்த ஒரு விதத்துல கடவுள் நம்மளுக்கு ஹெல்ப் பண்ணணும் அப்படின்னாலும் உழைப்பு அப்படின்றது வேணும். பொதுவா மேஷம் உழைக்கிறதுக்கு கஷ்டப்பட மாட்டீங்க, ஆளுமையான பர்சனாலிட்டி, உழைக்கிறது ரொம்ப பிடிக்கும். ஸோ உங்களுக்கு நான் இந்த வார்த்தை சொல்லணும்ன்ற அவசியம் இல்லை. பட் பியாண்ட் that சிலர் வந்து பாத்தீங்கன்னா இந்த மாதிரி கமெண்ட்டும் போடுவாங்க, குரு தான் சூப்பரா இருக்காரு, நான் வீட்டுக்குள்ளேயே உட்காரட்டுமா அப்படின்லாம் இந்த விஷமமான கமெண்ட்லாம் போடுறவங்களுக்கான பதிலும் நான் சொல்லணும் இல்லைங்களா? ஸோ அதனால சொல்றேன். ஸோ நீங்க சின்சியரா ஹார்ட் ஒர்க் பண்றீங்க அப்படின்னா உங்களோட தொழில்ல கண்டிப்பா மேன்மை, முன்னேற்றம் அப்படின்றது வரும். பொதுவா வந்து பாருங்க, பெருசா லக்கை வந்து பேஸ் பண்ணி நான் சொல்லவே மாட்டேன். ஏன்னா எனக்கு லக் அப்படின்றதுல நம்பிக்கையே கிடையாது. நம்ம எந்த அளவுக்கு உழைக்கிறோமோ அந்த அளவுக்கு தான் முன்னேறுவோம் அப்படின்றத ஸ்ட்ராங்கா நானே பிலீவ் பண்ணுவேன். அதனால உங்களுக்கு இந்த வார்த்தையை சொல்றேன். அதுக்கப்புறம் 12ஆம் பாவம், 12ஆம் பாவத்து அதிபதி, மோட்ச விரயத்தினோட அதிபதி, மோட்ச விரயாதிபதி 12ஆம் பாவத்துல வந்து உட்கார்ந்துட்டு இருக்காரு. அப்ப மேஷராசி அன்பர்கள் 7 நாட்டு சனியிலையும் நல்லா சாப்பிடுவீங்க, நிம்மதியா தூங்குவீங்க. நம்மளுக்கு வந்து பாத்தீங்கன்னா சுப விரயங்கள் அப்படின்றது நிறைய இருக்கும். சுப விரயங்கள்னா என்ன? ஒரு வீடு வாங்குறது, ஒரு கார் வாங்குறது, ஒரு பிளாட் ரெஜிஸ்ட்ரேஷன் பண்றது, ஒரு டூ வீலர் ரெஜிஸ்ட்ரேஷன் பண்றது, குழந்தைங்களுக்கு ஒரே ஒரு கிராம் நகை வாங்கி வைக்கிறது. நிறைய வாங்குங்க, பிரச்சனை இல்லை. அட்லீஸ்ட் ஒரு கிராமாவது வாங்குவீங்க, அட்லீஸ்ட் ஒரு 5 கிராமாவது வெள்ளி வாங்குவீங்க. குழந்தைங்களுக்கு படிக்கிறதுக்குன்னு ஒரு லோன் போட்டாலும் கொஞ்சம் அமௌண்ட் போட்டு குழந்தைங்களை படிக்கிறதுக்கு வெளிநாட்டுக்கு அனுப்புறது, குழந்தைங்களுக்கு நிச்சயதார்த்தம் பண்றது, கடைசி ஃபேமிலியில ஒரு கெட் டுகெதர் பர்த்டே பார்ட்டியாவது செய்வாங்க. இது அத்தனைக்கும் வந்து பாத்தீங்கன்னா குருவே கேரண்டி அப்படின்னு சொல்லலாம். ஆக இந்த குரு அதிசார பெயர்ச்சி மேஷராசி அன்பர்கள் உங்களுக்கு எப்படி இருக்கு அப்படின்னா ரொம்பவே இனிமையா இருக்கு. ப்ராப்பரா யூட்டிலைஸ் பண்ணிக்கோங்க. வாழ்த்துக்கள். இப்ப நான் சொன்னது வந்து பாத்தீங்கன்னா உங்க ராசிக்கான குரு அதிசார கோச்சார பலன். இப்ப இந்த பதிவை பார்த்துட்டு இருக்கோங்க, இல்லைங்க எங்க லைஃப்ல வந்து பாத்தீங்கன்னா நாங்க சில பல முக்கியமான விஷயங்களை முடிவெடுக்கும் தருணத்துல இருக்கோம். நாங்க வந்து பாத்தீங்கன்னா வேலை மாறலான்னு இருக்கோம், திருமணம் பண்ணிக்கலாம்னு நினைக்கிறோம், ரெண்டாவது திருமணம் பிராப்தம் இருக்கான்னு பார்க்கணும், டிவோர்ஸ் நோக்கி போறோம். அதே மாதிரி குழந்தைங்க, நீங்க சொன்ன மாதிரி குழந்தைங்க நிறைய காம்ப்ளிகேஷன் பண்றாங்க, குழந்தைங்க என்ன படிக்கலாம் என்ன படிக்க வைக்கலாம் அப்படின்ற மாதிரி ஒரு குழப்பத்துல இருக்கு. ஆக நாங்க என்ன பண்ணணும், எங்களோட சுய ஜாதகத்தை ப்ரெடிக்ட் பண்ணிக்கணும், எங்களோட சுய ஜாதகத்தை உங்ககிட்ட அனலைஸ் பண்ணிக்கணும் அப்படின்னு விருப்பப்பட்டீங்க அப்படின்னா நான் பேசிட்டு இருக்கும்போது என்னோட வாட்ஸ்அப் நம்பர் டிஸ்பிளேல கொடுத்துருப்பாங்க. அந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு கால் பண்ணி அப்பாயின்மெண்ட் ஃபிக்ஸ் பண்ணி என்கிட்ட பேசிக்கலாம். Thank you.
இந்த அதிசார குரு பயிற்சியிலே கடகராசியில வந்திருக்கிறதுனால இது ரொம்ப விசேஷமான நற்பலன் கொடுக்கும். குரு அங்க வந்து உச்சம் பெறுகிறார். ரொம்ப அதிகமான சக்தி நிறைந்தவராக இருக்கிறார். அருளை வாரி வழங்கப் போகிறார். அவர் பார்க்கும் இடங்களான விருச்சிக ராசியை பார்க்கிறார், மகர ராசியை பார்க்கிறார், மீன ராசியை பார்க்கிறார். இந்த ராசிக்காரங்களுக்குமே சுபத்துவம் நிறைந்து நல்ல ஒரு புத்துணர்வு பெற்று வாழ்க்கை வசதிகள் பெற்று வாழப்போகிறார்கள். எதுவும் இல்லாமல் ஒவ்வொரு ராசிக்கும் கொடுக்கக்கூடிய பார்வை பலன்களுமே நல்ல பலன்களாக தான் இருக்க போகிறது.
இதனிடையே குரு பகவான் செவ்வாயை பார்க்கிறார். அங்காரகன் என்று சொல்லக்கூடிய செவ்வாயை, அவருடைய சொந்த வீட்டில் இருக்கிற செவ்வாய் இப்பொழுது இந்த மாதத்திலே பெயர்ச்சியாக போகிறார். துளாராசிலிருந்து விருச்சிக ராசிக்கு போகிறார். அப்பொழுது செவ்வாயும் குரு பார்க்கக்கூடிய சூழ்நிலை வருகிறது. அப்பொழுது குரு மங்கள யோகம் வேலை செய்கிறது. மேசராசி நேயர்களே, உங்களுக்கு உண்டான இந்த குரு அதிசார பயிற்சி பலன் பார்க்கும் பொழுது உங்கள் விதி மாறப்போகிறது. உங்கள் வாழ்க்கையிலே ஒரு மாற்றம் வரப்போகிறது. அப்படிதான் நம்ம எடுத்துக்கொள்ளணும். ஏனென்றால் உங்க ராசியாதிபதி செவ்வாயை குரு தன்னுடைய ஐந்தாம் பார்வையை பார்க்கிறார் இந்த அதிசார பயிற்சியிலே. அப்ப குரு மங்கள யோகம் கண்டிப்பாக வேலை செய்யும். அதனால தான் அப்படி சொல்லியிருக்கேன். அது உண்மைதானே. குரு மங்கள யோகம் ஏற்படும் போது மேசராசிக்கு, அதுவும் உங்க ராசியாதிபதி செவ்வாயா இருக்கும் போது கண்டிப்பாக உங்களுக்கு செல்வம், செல்வாக்கு, அந்தஸ்து, இழந்த மரியாதை, இழந்த பொருட்கள் எல்லாமே மீண்டும் வந்து சேரப்போகுது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த குரு பகவான் உங்க ராசிக்கு 3ஆம் இடத்துல இருந்து 4ஆம் இடத்துக்கு வந்திருக்கிறார். இடம் வாங்கி போட்டிருப்பீங்க, வீடு கட்ட முடியாமல் வந்திருக்கும். அது இப்போ வீடு கட்டுவீங்க. கட்டிய வீடை பாதியில் விட்டுருப்பீங்க, அதையும் இப்போ கட்டி முடிச்சு அதில் குடி போவீங்க. இல்லைன்னா பூமி லாபம் கிடைக்கும். வீடு கட்டுறதுக்கு இடம் வாங்கி கூட போடுறதுக்கு உண்டான வழிகள் பிறக்கும். நண்பர்கள் வந்து உங்ககிட்ட இணைவாங்க. இதனால் வரைக்கும் கொஞ்சம் ஏதோ கோபத்தாபத்தில் அப்படி விலகி இருந்திருப்பாங்க. பேசுவாங்க, ஆனால் அதிகமாக பேச்சு வச்சுக்க மாட்டாங்க, எந்த உதவியும் செய்ய மாட்டாங்க. ஆனால் இப்போது வந்து உதவி செய்வாங்க. சகோதர உறவு கிடைக்கும். சிறு சிறு பிரச்சனைகள் பிரயாணத்தில் வந்து போனாலுமே உங்களுக்கு தைரியம், தன்னம்பிக்கை, துணிச்சல் மூலியமா அதை சமாளித்து வந்துடுவீங்க. அடுத்ததாக உங்க ராசிக்கு அவர் 8ஆம் இடத்தை பார்ப்பதால் ஆயுள் பயம் போய்விடும். கண்டங்கள் விபத்தில் வந்தாலும் நீங்கிவிடும். திடீர் சந்திப்பு கிடைக்கும். திடீர் பணம் வரும். எல்லாமே நடக்கும். உத்தியோகம் இல்லாத உத்தியோகம் கிடைக்கும். தொழில் முன்னேற்றம் கிடைக்கும். வியாபார வளர்ச்சி நடக்கும். எல்லாமே நடக்கும். அடுத்ததாக வெளியூர் வெளிநாட்டு பயணம் கண்டிப்பாக அமையும் உங்களுக்கு. அதுக்குண்டான முயற்சியில் நீங்கள் இருக்கலாம். இவ்வாறாக இருக்கும் பொழுது நீங்கள் செய்யக்கூடிய இறை பரிகாரம் பார்க்கும் பொழுது உங்கள் ராசியாதிபதி செவ்வாய் பகவான். அப்போ முருகப்பெருமானை அனிதனம் வழங்கி இந்த குரு ஆசார பயிற்சியிலே வணங்கி வழிபட்டு வர வேண்டும். வள்ளி தெய்வானையுடைய சமேத முருகப்பெருமானை வணங்கி வர வேண்டும். இப்போ கந்தசஷ்டி கவசம் கூட படிக்கலாம். செவ்வாய்க்கிழமை வழிபடலாம். சஷ்டி, விசாகம், இது மாதிரி கிருத்திகை முக்கியமான விரத நாட்கள்ல வழிபட்டு வரலாம். இதுக்கும் முத்தாய்ப்பு வைத்தாற் போல கந்த சஷ்டி என்ற பெரிய விழா நடக்கவிருக்கிறது முருகப்பெருமானை கொண்டு. அந்த விழாவில் கலந்து கொள்ளலாம். 6 நாட்கள் விரதம் இருக்கலாம். அல்லது முடியாதவர்கள் அந்த கந்த சஷ்டி அன்றாவது விரதம் இருந்து முருகப்பெருமான் வணங்கினால் கண்டிப்பாக உங்கள் பிரச்சனை எல்லாம் தீரும் என்று சொல்லி நீங்கள் செய்யக்கூடிய தான தர்மம் பார்க்கும் பொழுது இரத்த தானம் செய்யலாம். அல்லது ரத்தம் வங்கியிலே உங்களுக்கு பழக்கம் இருந்தாலோ அல்லது குரூப் மூலியமாவோ நட்பு உறவு வகையிலோ நீங்கள் வாங்கி ஒரு உயிரை காக்கலாம். இது மாதிரிலாம் பண்ணலாம். அந்த விபத்தில் அடிபட்டவர்களுக்கு தக்க நேரத்தில் போய் உதவி பண்ணலாம். அவங்க ஏழ்மையாக இருப்பாங்க, எல்லாருமே அப்படி இருக்க முடியாது. அந்த மாதிரி ஒன்றுமே மருத்துவ உதவி கிடைக்காம இருக்கவங்களுக்கு நீங்கள் அந்த உதவியை செய்யலாம். இது மாதிரிலாம் செஞ்சுட்டு வந்தீங்கனாலே இந்த குரு அதிசார பயிற்சி உங்களுக்கு நல்ல ஒரு முன்னேற்றத்தை வாழ்க்கையில் கொடுக்கும் என்று சொல்லி உங்களுடைய விதி மாறப்போகிறது, உங்கள் வாழ்க்கை முறையே மாற்றம் ஆகப் போகிறது. அதனால் இந்த குரு மங்கள யோகம் உங்களை மிக மிக யோகவானாக, யோகசாலியாக, அதிர்ஷ்டசாலியாக கண்டிப்பாக ஆக்கும் என்று சொல்லி நீங்கள் எல்லா நலமும் வளம் பெற்று வாழ்வீர்கள் என்று சொல்லி வாழ்த்தி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். இதுவரைக்கும் நீங்கள் கேட்டிருந்தது குரு அதிசார பயிற்சியிலே கோச்சார பலன்கள் தான். அது பொது பலன்கள் என்றால் சொல்லப்படுகிறது. ஒவ்வொரு ராசிக்குமே சொல்லக்கூடிய பலன்கள். ஒவ்வொரு ராசியிலுமே பல பேர் பிறந்திருப்பார்கள். ஆனால் உங்கள் சுயஜாதகத்தை வைத்து பார்க்கும் பொழுது நல்ல பலன்கள் கிடைக்கும். அதுக்குண்டான உண்மையான விஷயங்கள் சொல்லப்படும். உங்கள் எதிர்காலம் எப்படி இருக்கும் என்று சொல்லப்படும். உங்களுக்கு வாழ்க்கையில் முன்னேற்றத்துக்கான வழிகளை காட்ட முடியும். அடியேன் கிட்டத்தட்ட ஒரு 50 வருட காலமாக ஆன்மீகத்திலும் ஜோதிடத்திலும் இருந்து வருவதால் கண்டிப்பாக சொல்லி உங்கள் முன்னேற்ற முடியும் என்ற நம்பிக்கையோடு நீங்கள் என்னை அணுகினால் என்னுடைய அலைபேசி எண்கள் இந்த வீடியோ லிங்க் வழியாக கீழே கொடுக்கப்பட்டிருக்கு. அதில் நீங்கள் அப்பாயின்மெண்ட் ஃபிக்ஸ் பண்ணணும். என்னுடைய உதவியாளர் மூலிமா அப்பாயின்மெண்ட் ஃபிக்ஸ் பண்ணிட்டாக்கா ஒரு சிலருக்கு சீக்கிரமாக கொடுக்கப்படும், சீக்கிரம் ஒரு சிலருக்கு கொஞ்சம் தாமதமாகும். இருந்தாலும் பார்த்து கொண்டீர்களானால் உங்களுக்கு எப்பேற்பட்ட பிரச்சனையாலும் நான் தீர்த்து வைப்பேன் என்னுடைய அனுபவத்தால். அதனால் நீங்கள் அதை அந்த அலைபேசி தொடர்பு கொண்டு என்னை அணுகினால் உங்களுடைய பிரச்சனையை முழுவதுமாக நான் தீர்த்து விடுகின்ற நம்பிக்கையோடு இந்த அதிசார பயிற்சி உங்கள் எல்லோருக்கும் எல்லா நலமும் பெற்று வாழ்ப்போறீங்கன்னு சொல்லி வாழ்த்தி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
மேச ராசிக்கு மேஷத்துக்கு நிச்சயமாக இந்த அதிசார குரு இதுவரையும் இருந்ததை விட, இதுவரையும் இருந்தது 3ல இருந்திருக்காங்க, இப்ப 4ஆம் இடத்துக்கு வர்றாங்க. மேச ராசிக்கு 4ஆம் இடத்துக்கு குரு வர்றாங்க. அதிசாரம், அதிசாரம்னா எல்லோருமே சொல்லியிருப்பாங்க, இயல்பை விட தனது இயல்பை விட ஸ்பெஷலா போறது, தனது இயல்பை விட கொஞ்சம் வேகமா போறது, அவ்வளவுதான் அதிசாரம். அப்ப குருனுடைய காரகத்தன்மை என்ன அப்படின்னு கேட்டா, குரு நமக்கு எந்த வகையில நமக்கு ஒரு சவாலா எடுத்துக்கிறோம், குருவை எந்த அளவுக்கு அதை ஒரு வளர்ச்சியா எடுத்துக்கிறோம், இதுதான் உங்களுக்கு வேண்டியது.
எல்லா அறிஞர்களும் எல்லா பெரியவர்களும் எல்லா சான்றோர்களும் சொல்லியிருப்பாங்க. இந்த எளியோனும் சுருக்கமாக அடக்கமாக உங்களுக்கு சொல்ல வேண்டியது. bakthi glitz சேனலுக்கு மேச ராசிக்கு முதலாவது ராசி மேச ராசி. அப்ப மேச ராசிக்கு இதுவரையும் இருந்த குரு 3ல இருந்திருக்காரு, முயற்சியில இருந்திருக்காரு, குறுகிய பயணத்துல இருக்காரு, சகோதரத்துல இருந்திருக்காரு. ஆனா கடந்த காலத்துல பாத்தீங்கன்னா 5 மே மாசம் குரு பயிற்சிக்கு முன்னாடி பாத்தீங்கன்னா உங்க ராசிக்கு 2ல ரிஷபத்துல இருந்தாரு, அது வேறு விஷயம். அதே போல 2ல இருந்து போறதா உங்க ராசி இப்ப 4ல வர்றாரு. 4 மட்டுமல்லங்க, குரு 4 மட்டுமல்ல, குருனுடைய சுய நட்சத்திரத்துல புனர்பூசம் முதல்ல பாருங்க, புனர்பூச நட்சத்திரத்துல வர்றாரு ஒரு வளர்ச்சிக்கு புனர்பூச நட்சத்திரம். அதுக்கடுத்தது நட்பு வீடு கடகம், அதுக்கடுத்தது உச்ச வீடு கடகம். பாத்தீங்களா? அப்ப மேச ராசிக்கு கண்டிப்பாக 7.5 நடக்குது. 7.5 நடந்தாலும் இல்லாத ஆளுக்கு இழுப்பு பூசாக்கலை அப்படிங்கிறது மாதிரி கண்டிப்பாக ஒரு நல்ல பலனை கொடுக்கும் என்பதுல மாற்று கருத்தே இல்லை. கண்டிப்பாக இதை உங்களுக்கு ஒரு சவாலை எடுத்துக்கிட்டால் கண்டிப்பாக என்ன சவாலை நீங்க எடுத்துக்கிறணும், நீங்க செய்யக்கூடிய தொழிலை மட்டும் நீங்க எடுத்துக்கணும். நீங்க என்ன தொழில் பண்றீங்கன்னு பாருங்க. நீங்க ரியல் எஸ்டேட் பண்றீங்களா, காவல்துறைக்கு போறீங்களா, பொறியியல் போறீங்களா, வல்லுநரா போறீங்களா, துப்புரவு தொழில் போறீங்களா, உழைப்பாளியா போறீங்களா, முதலாளியா போறீங்களா? உங்களுக்கு முக்கியமா மேசராசிக்காரங்களுக்கு இருக்கிறது அடமெண்ட், ஒரு காரியத்தை செஞ்சு முடிக்கிறதுல கெட்டிக்காரவங்க. அதனாலதான் உங்களுக்கு அந்த நல்ல குணங்கள், நல்ல பாசங்கள், அதாவது உண்மையாக நேசிக்கக்கூடியவர்கள், உண்மையை நேசிக்கக்கூடியவர்கள். வந்து பாரு பார்த்துக்குருவோம், உண்மையா இருந்த வெற்றி தான் நமக்கு, இல்லைன்னா தோல்வி அப்படின்னு சொல்லக்கூடியவங்க தான் மேசராசிக்காரவங்களுக்கு. அப்ப அந்த அதிசார குரு உங்க தொழிலுக்கு வேண்டியதை இன்னும் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா பூஸ்டப் பண்ணிக்கிட்டா இந்த மாசம் இந்த 48 நாளைக்கு நிச்சயமாக கடந்த காலத்தோட 5% உங்களுக்கு இது ஒரு வளர்ச்சியை கொடுக்கும் என்பதுல மாற்று கருத்து அல்ல. இது வளர்ச்சி. அப்ப மேசராசிக்கு சவாலா எடுக்கணும்னு பார்த்தா என்ன பண்ணணும்? முதல்ல சவாலுங்கிறதுல உங்களுடைய முன்கோபத்தை பெற்றுங்க. உங்களுடைய முன்கோபம் இருக்கக்கூடாது, அந்த முரட்டுத்தன்மை இருக்கக்கூடாது, பிடிவாதங்கள் இருக்கக்கூடாது, அந்த பிடிவாதங்கள் இருக்கக்கூடாது. இந்த மாதிரி நெகட்டிவ்ஸ் நீங்க எடுத்துக்கிட்டா, இந்த சவாலை நீங்க எடுத்துக்கிட்டீங்கன்னா, இதை கொஞ்சம் உதறி தள்ளிட்டா, இதை கொஞ்சம் விட்டு விட்டு கொடுக்கக்கூடிய மனப்பான்மை இருந்துட்டா மேசராசிக்கு வளர்ச்சி நிச்சயமாக உண்டு என்பதுல மாற்று கருத்து அல்ல. எனவே முருகன் வழிபாடு, அஸ்வினி பரணி கார்த்திகை, அஸ்வினி பரணி கார்த்திகை, அஸ்வினி பரணி கார்த்திகை, அஸ்வினி விநாயகர் நட்சத்திரம், பரணி அம்பாள் நட்சத்திரம், கார்த்திகை வந்து அப்பா நட்சத்திரம். அப்போ 3 பேருமே ஒரு குடும்பமா இருக்கிறீங்க. அப்போ ஒரு குடும்பத்துல இருக்கவங்க நீங்க எப்படி இருப்பீங்க? நட்புறவோடு இருக்கக்கூடிய காலங்கள் இனிமேல் இந்த மேசராசிக்கு உண்டு என்பதுல மாற்று கருத்து இல்லை. விநாயகர் வழிபாடு, அம்பாள் வழிபாடு, முருகப்பெருமான் வழிபாடு, அம்பாள் விநாயகர், முருகப்பெருமான், கிருத்திகை, அப்பா ஈஸ்வரன், இந்த வழிபாடுகளை செய்யும் பொழுது இந்த குரு அதிசாரம் உங்களுக்கு வளர்ச்சியை கொடுக்கும் என்பதுல மாற்று கருத்து அல்ல. மறந்துடாதீங்க.
மாற்று கருத்து என்பது இல்லை.
நம்மளுடைய மேச ராசி அன்பர்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா நம்மளுடைய குரு பகவான் இப்ப ரிவர்ஸ் கியர் போட்டு பட்டைய கிளப்ப போறார். அது எப்படின்னா, உங்களுடைய வாழ்க்கையில ஒரு முன்னேற்றம், எதிர்பார்ப்புகள், செயல்பாடுகள் எல்லாமே எப்படி வரப்போகுது? இவ்வளவு நாளா நீங்க பட்ட கஷ்டங்கள், கவலைகள், துன்பங்கள் எல்லாமே விலகி நீங்க எதிர்பார்த்த ஒரு வெற்றிகரமான ஒரு சூழ்நிலையை நம்மளுடைய குரு பகவான் உங்களுக்கு கொடுக்க போறார். அதாவது குரு பகவான் வந்து பாத்தீங்கன்னா அதிசாரம் அப்படின்னா என்ன அர்த்தம்னா, ஒரு ராசியில வந்து ஒரு கிரகம் வக்கரமானா அது பின்னோக்கி நகருது. அதிசாரங்கிறது வந்து பாத்தீங்கன்னா ராசியில இருந்து முன்னோக்கி நகருது. அப்ப உங்களுடைய வாழ்க்கையில நீங்க ஏற்கனவே நடந்த நல்ல நல்ல விஷயங்கள் இருக்கு பாத்தீங்களா, உங்களுக்கு அற்புதமான நிகழ்வுகள் நான் மறக்கவே மாட்டேன்ப்பா, இந்த விஷயங்கள்லாம் எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருந்துச்சு. அந்த சந்தோஷமான விஷயங்கள் என்னங்கிறத அவர் என்ன பண்ண போறாருன்னா, ஃபில்டர் பண்ணி உங்களுக்கு அப்படியே ஒரு ரிவர்ஸ் கியர் மூலமாக தரப்போகிறார் என்பது உண்மை. அப்ப என்னென்ன சந்தோஷங்களை கொடுக்க போறார், என்னென்ன மாற்றங்களை கொடுக்க போறார் அப்படின்னு பார்க்கும்போது, நம்முடைய மேச ராசிக்கு குரு பகவான் வந்து பாத்தீங்கன்னா ராசிக்கு 4ஆம் இடத்துல அமர்ந்து அவருடைய சுப பார்வைகள் என்று சொல்லக்கூடிய 5ஆம் பார்வை மற்றும் 7ஆம் பார்வை மற்றும் 9ஆம் பார்வை. இந்த 5ஆம் பார்வை வந்து பாத்தீங்கன்னா கரெக்டா உங்களுடைய ராசிக்கு எத்தனாம் இடத்துல விழுதுன்னா, உங்களுடைய ராசிக்கு 8ஆம் இடத்துல விழுது. உங்களுடைய ராசிக்கு 10ஆம் வீடான மகர ராசியை தன்னுடைய 7ஆம் பார்வை மூலமா பார்க்காரு. அதே போல தன்னுடைய 9ஆம் பார்வை மூலமா உங்களுடைய ராசிக்கு 12ஆம் வீடான மீன ராசியை பார்க்காரு. அப்ப இங்க என்னென்ன விஷயங்கள்ல இருந்து நீங்க ரிலீஸ் ஆக போறீங்கன்னா, 8ஆம் இடத்துல குருவின் பார்வை கிடைக்கிறதுனால உங்க லைஃப்ல ஒரு இக்கட்டான ஒரு தருணத்துல நீங்க இருக்கீங்க. என்ன பண்ணனே தெரியல, இது எப்படி சமாளிக்கனே தெரியல, அதை ஃபேஸ் பண்றதுக்கான ஆப்ஷன் உங்களுக்கு புரியவே மாட்டேங்குது அப்படின்னா, இதுதான் உன்னுடைய வழி, இந்த ரூட்டை பிடிச்சி நீ போ, நீ கண்டிப்பா நல்லா இருப்ப அப்படிங்கிறத குரு பகவான் ஒரு விளக்கப்படம் அப்படின்னு சொல்லுவோம்ல. இப்பெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா ஆட்டோமேட்டிக்கா என்னென்ன விஷயங்கள் செய்யணும் செய்யக்கூடாதுங்கிறத ஒரு டயக்ராம் மாதிரி போட்டு கொடுத்துட்றாங்க. அதே மாதிரிதான் உங்களுடைய வாழ்க்கையில நீங்க எதுல வந்து கவனமா இருக்கணும், எப்படி முன்னேறணுங்கிறத குரு பகவான் ஒரு பாதை காட்ட போறாரு. அதுக்கடுத்து வந்து பாத்தீங்கன்னா நம்முடைய குரு பகவான் இன்னொரு விஷயம், ஏதாவது ஒரு இக்கட்டான சுச்சுவேஷன் நீங்க மாட்டிருக்கீங்க, இல்ல நீங்க ஒரு நேர்மையான முறையில உண்மையா இருக்கிற உங்களுக்கு ஒரு மன அழுத்தத்தை ஏற்படுத்தி அல்லது தேவையில்லாத ஒரு கெட்ட பேரை உண்டு பண்ணி உங்க மேல ஒரு தேவையில்லாத ஒரு அவசொல்லை கொடுக்கறது அல்லது வம்பு வழக்குகளை கொடுத்து உங்களை லாக் பண்றது. நீங்க தைரியமானவர், தன்னம்பிக்கையானவங்க, நீங்க நேர்மையானவங்க, அப்போ உங்களை எப்படி பிடிச்சி வைக்கலாம், ஏதாவது ஒரு சின்ன ஒரு மிஸ்டேக் கிடைச்சிடாதா அப்படின்னு காத்திருந்து இப்போ ஒரு 2 வருஷத்துக்குள்ள உங்களை லாக் பண்ணி வச்சிருக்காங்க பாத்தீங்களா. உங்களுடைய வேகம், உங்களுடைய விவேகம், உங்களுடைய உண்மைத்தன்மை அத்தனை பிடிச்சி வச்சு உங்களை தேவையில்லாம கஷ்டப்படுத்துறாங்கல்ல, அந்த கஷ்டத்துக்கு விடுதலை கிடைக்க போகுது. நேர்மையா இருக்கிற உங்களுக்கு நேர்மையான ஒரு வழியில தீர்ப்பு கிடைக்க போகுது.
உங்க மேல எந்த குற்றங்களோ எந்த ஒரு தேவையில்லாத குற்ற செயல்களோ ஒரு என்ன சொல்றேன்னா வேண்டாத நபர்கள் மூலமாக உருவாக்கப்பட்டது என்றால், உங்க கூடவே இருந்த நபர்கள் மூலமாக சித்தரிக்கப்பட்டது என்றால், அது இப்ப என்ன ஆக போகுது, வெளிப்படமாக வரப்போகுது. அதன் மூலமாக நீங்க நேர்மையானவர்ங்கிறத இந்த உலகம் உங்க கூட இருந்த உங்களை குழிப்பறித்தவர்கள் உங்களை விட்டு காணாம போயிடுவாங்க. உங்க பக்கத்துல வர வேண்டுமே யோசிப்பாங்க. ஆகா, நம்ம இவங்களுக்கு துரோகம் பண்ணிட்டோமே, இவங்களை இவ்வளவு கஷ்டப்படுத்திட்டோமே, நம்ம பண்ண தப்பு அப்படிங்கிறத அவங்க உணர்ற அளவுக்கு உங்களுடைய வேகத்தின் தன்மை அதிகரிக்க போகுது. கவலைப்பட வேண்டாம். அதே போல வந்து பாத்தீங்கன்னா இன்னொரு விஷயம், நம்மளுடைய மேசராசி என்பவர்கள் வந்து பாத்தீங்கன்னா ஒரு சொந்த தொழில் பண்ணணுங்கிறது ரொம்ப ஆர்வம். அந்த சொந்த தொழிலுமே வந்து பாத்தீங்கன்னா நீங்க எப்படி பண்ணுவீங்கன்னா, என்னை பொறுத்தளவு தன்னுடைய உழைப்பின் மூலமாக, தன்னுடைய வேகத்தன்மையின் மூலமாக, தன்னுடைய திறமையின் மூலமாக வெற்றி பெறணும்னு ஆசைப்படுவீங்க. யாரையும் சார்ந்து யாருக்கிட்டையாவது கொஞ்சம் அண்டி பொழைச்சு வாழக்கூடிய ஆள் நீங்க கிடையாது. ஸ்ட்ராங். நான் என்னுடைய உழைப்புல வந்தேன். எங்க அப்பா சொத்து வச்சிருக்கலாம், எங்க அம்மாவுடைய சொத்து இருக்கலாம், ஆனா எதுவும் எனக்கு வந்து என்னோட லைஃப்பை வந்து அங்கீகாரம் கொடுக்கக்கூடாது. நான் வந்து இந்த பூமிக்கு வந்ததுக்கான காரணம் என்னுடைய நோக்கத்தை என்னுடைய உழைப்பின் மூலமாகவே நான் கொடுக்க வேண்டும், என்னுடைய திறமையின் மூலமாக கொடுக்க வேண்டுங்கிற எண்ணம் உங்களுக்கு எப்பொழுதுமே இயல்பாக உண்டு. அப்படிப்பட்ட திறமையை நீங்கள் இப்பொழுதுள்ள காலகட்டங்களில் ஒரு கரெக்டான முறையில பயன்படுத்தக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு குரு அதிசாரம். அப்ப இந்த 48 நாள்ல நீங்க என்ன விஷயத்த ரொம்ப அதிகமா காத்திருந்தீங்களோ, தொழில் சார்ந்த விஷயங்கள் இயக்கலாமா வேண்டாமா, புதிய தொழில் தொடங்கலாமா அப்படிலாம் காத்திருந்தீங்கன்னா அதை நீங்க இயக்கக்கூடிய தன்மையில கிரகங்கள் உங்களுக்கு வலிமையா இருக்கு. ஸோ அதுக்கடுத்து வந்து பாத்தீங்கன்னா உங்களுடைய பூர்வீக சொத்து சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல எவ்வளவு பெரிய வில்லங்கம் இருந்தாலும் சரி, உங்களை எப்படியாவது அந்த சொத்தை கொடுக்க விடாம சதி திட்டம் தீட்டி உங்களுடைய பங்காளிகள், உங்க பாசக்கார உறவுகள் உங்களை லாக் பண்ணாலும் சரி, நேர்மைக்கும் உண்மைக்கும் கடமைப்பட்டு குருபகவானுடைய ஆணைக்கு இணங்க உங்களுக்கு கண்டிப்பா கிடைக்கும். உங்களுடைய சொத்து உங்களுக்கு வந்து சேரும், உங்களுடைய பங்கு உங்களுக்கு வரும். இது கிரகங்கள் அற்புதமா கொடுக்க போகுது. ஸோ இது சூப்பரா இருக்க போகுது. அதே போல நம்மளுடைய மேச ராசி என்பர்கள்ல டிகிரி முடிக்கிறது ஏதாவது பிரச்சனை இருக்கு, பாதியோடு நின்றுட்டேன், இல்லை படிப்பை தொடர முடியல, பட்ட படிப்பு வாங்கி நான் ஒரு பதவியில உட்காரணும்னு ஆசைப்படுறேன். அதே போல ஒரு ஐஏஎஸ் எக்ஸாம், யூபிஎஸ்சி எக்ஸாம் சம்பந்தப்பட்ட எந்த ஒரு அதிகார தோரணை சம்பந்தப்பட்ட எக்ஸாம் எழுதுற மேசராசி என்பர்களுக்கு நீங்க கட்டாயமா பாஸ் ஆகிடுவீங்க. உங்களுடைய தன்னம்பிக்கையுடன் எழுதுங்க. நீங்க இந்த வட்டம் கண்டிப்பா யூபிஎஸ்சி தேர்வுல பாஸ்.
எழுதி வச்சுக்கோங்க. அதுக்கு கிரகங்கள் உங்களுக்கு வலிமையா இருக்கு. அதுக்கு சாதகமான சூழ்நிலை கிரகங்கள் குரு பகவான் கொடுக்க போறார். அதே போல நிம்மதியான தூக்கம் இருக்கும். ரிலாக்ஸேஷன் அப்படிங்கிற தூக்கம் உங்களுக்கு கிரகங்கள் ரீதியா நல்லா இருக்கு. நிம்மதியா தூங்க போறீங்க. வெளியூர் பயணங்கள் மேற்கொள்ள போறீங்க. வெளிநாடு பயணங்கள் மேற்கொள்ளலாம். எங்க நான் எங்க ஊரை விட்டே போனதில்லைங்க. ஏங்க போனதில்லை, ஏங்க எப்படி இருக்கீங்க அப்படின்னு சொல்லக்கூடிய நம்மளோட தங்கப்பாண்டி இப்ப எங்க இந்த லெவல்ல இருக்காரு பாருங்க. அவருடைய முயற்சி, அவருடைய செயல்பாடு, அவருடைய நம்பிக்கை, இதெல்லாம் வந்து அவர் என்ன பண்ணுச்சு, வேற லெவல்ல கொண்டு போச்சு. அதே மாதிரியே உங்களுடைய வாழ்க்கையும் உயர்ந்த நிலைக்கு ஒரு வெற்றிகரமான சூழ்நிலையை நோக்கி பயணிக்கக்கூடிய ஒரு அற்புதமான நிலையில நீங்க வெளியூர், வெளிநாடு, வெளி மாநிலங்களில் சென்று உங்களுடைய தொழிலையோ அல்லது உங்களுடைய திறமைகளையோ நீங்கள் வெளிக்காட்டுற அளவுக்கு கிரகங்கள் உங்களுக்கு வலிமையா இருக்கு. நிம்மதியா தூங்க போறீங்க, சந்தோஷமா இருக்க போறீங்க. நீங்கள் கவனமாக இருக்க வேண்டிய ஒரே ஒரு விஷயம், அம்மாவுக்கு வந்து கீழ்ப்படியணும். அம்மா மேல ரொம்ப பாசம் வைக்கணும். அம்மாக்குன்னா உடனே என்ன விஷயம்னா செஞ்சிடணும். அதே போல வந்து வீடு கட்டுற முயற்சி எடுத்தீங்கன்னா வாஸ்து ரீதியாக பக்காவாக பார்த்து கட்டணும். இன்னொரு விஷயம், உங்களுடைய கணவன் மனைவி உறவுக்குள்ள சின்ன சின்ன சிக்கல்களோ சின்ன சின்ன பிரச்சனைகளோ வந்தா தயவு செய்து விட்டு கொடுத்து போங்க. விட்டு கொடுத்து போனீங்கன்னா நீங்க கெட்டு போறது கிடையாது. அதுவும் நீங்க விட்டு கொடுத்து போய்கிட்டே இருக்கீங்க, எனக்கு தெரியும். இருந்தாலும் இந்த காலகட்டங்கள்ல உங்களுடைய குழந்தைகள் நலன் கருதி, உங்களுடைய குடும்பத்தின் நலன் கருதி உங்களுடைய உறவுகள்கிட்ட விட்டு கொடுத்து போங்க. உறுதியாக உங்களுக்கு சிறப்பான சூழ்நிலைகள், மகிழ்ச்சியான சூழ்நிலைகள் குரு பகவான் கொடுக்க போறாரு. ஸோ இந்த காலகட்டங்கள்ல சில எதிர்மறையான விஷயங்கள் வந்து நீங்க உங்களை காப்பாத்திக்கணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா, நம்முடைய மேசராசி என்பர்கள் உங்களுடைய வீட்டு பக்கத்துல வள்ளி தெய்வானையுடன் இருக்கக்கூடிய நம்முடைய முருகப்பெருமாளை மனசார வழிபாடு செய்து முருகனுக்கு செவ்வாய்க்கிழமை செவ்வாய்க்கிழமை செவ்வரளி மாலை அணிவித்து நீங்கள் வழிபாடு செய்யும் பட்சத்தில் குரு பகவானுடைய முழு பரிபூர்ண அருள் பெற்று நீங்க சிறப்பா இருப்பீங்க, மகிழ்ச்சியா இருப்பீங்க. நேயர்களே, தற்போது வரை நீங்கள் பார்த்தது உங்களுடைய ராசிக்கான ராசி பொது பலன்களை. இதை தாண்டி உங்களுடைய சுய ஜாதகம் இருக்கு. நீங்க பிறந்த தேதி, மாதம், வருடம், நேரம் இப்படிங்கிற டீட்டெயில்ஸை வச்சு உங்களுடைய எதிர்காலத்தை மிக துல்லியமா நம்மளால கணக்கிட்டு சொல்ல முடியும். உங்க மனசுல நிறைய கேள்வி இருக்கலாம். இது நடக்குமா, அது நடக்குமா, எப்ப நடக்கும், எப்படி நடக்கும், ஸோ இதுல கடன் பிரச்சனை வந்து வெளியே வந்துருவனா, குடும்பம் ஒற்றுமையாயிருமா, இப்படி சம்பந்தப்பட்ட நிறைய விஷயங்கள் உங்களுடைய கேள்விகள் இருக்குன்னா உங்களுடைய கேள்விகள் எல்லாத்தையும் மொத்தமா எழுதி வச்சுட்டு நீங்க கால் பண்ணுங்க. கால் பண்ணி அப்பாயின்மெண்ட் வாங்கிக்கோங்க. அப்பாயின்மெண்ட் வாங்கின பிறகு உங்களுடைய மனசுல என்னென்ன கேள்வி இருக்கோ அதுக்கெல்லாம் நீங்க விடையை தெரிஞ்ச பிறகுதான் வச்சு ஜாதகம் சொன்ன பிறகுதான் வைப்பேன்.
ஓகேவா? ஆனா என்னன்னா கேள்விகளை தயவு செய்து ஜாதகம் பார்க்க வர அன்பு நேயர்கள் என்ன பண்ணுங்க, கேள்விகளை எழுதி வச்சுட்டு கேள்வி கேளுங்க. ஏன்னா என்ன சொல்றாங்கன்னா நம்மகிட்ட, ஐயா நான் ஜாதகம் பார்க்கணும்னு வந்தேன், உங்களோட கேள்வி நிறைய கேட்க நினைச்சேன், ஆனா நீங்க பட பட படன்னு ஜாதகத்தை நிறைய சொன்னதுல எனக்கு திருப்தி ஆயிடுச்சு, ஆனா என்னோட கேள்விகள் நான் என்ன கேட்க நினைச்சேனே மறந்துட்டேன் அப்படின்லாம் நிறைய பேர் சொல்றீங்க. உங்களுக்கு அதாவது ஜோதிட ரீதியாக கிரக ரீதியாக உங்களுடைய மன திருப்தி அடைய வேண்டியது, மன திருப்தி அடைய வைக்க வேண்டியது என்னுடைய கடமை. அதை தாண்டி உங்களுடைய கேள்விகளுக்கும் பதிலளித்து உங்களை மன மகிழ்ச்சி ஆளக்கூடிய வைக்க வேண்டிய சூழ்நிலை என்னுடைய கடமையாக இருக்கு. ஸோ அதனால கேள்விகள் எழுதி வச்சுட்டு நீங்க கட்டாயமாக தொடர்பு கொள்ளுங்கள். உங்களுக்கு அப்பாயின்மெண்ட் டைம் கொடுப்பாங்க கம்பெனிலேருந்து, அதுக்கப்புறம் நீங்கள் என்னை தொடர்பு கொள்ளலாம். அதாவது பொதுவாகவே வந்து பார்த்தீங்கன்னா வெளிநாட்டிலேருந்து கால் பண்ணுறீங்க, வெளிநாட்டிலேருந்து எஸ்எம்எஸ் பண்ணுறீங்கன்னா தயவு செய்து எந்த நாட்டிலேருந்து பேசுறீங்க, தற்போது நீங்கள் எந்த நாட்டிலேருந்து பேசுறீங்க அப்படிங்கிறத தெரியப்படுத்துங்க. ஏன்னா நீங்கள் வாட்ஸ்அப்பில் வந்து பொதுவாக அனுப்பிவிட்றீங்க, நம்ம டைம் இங்கே ஆஃபீஸில் வந்து உங்களுக்கு டைம் கொடுத்துறாங்க. ஸோ நம்ம கொடுக்குற இந்திய டைமாக இருக்கும், உங்களுக்கு அங்கே உள்ள டைம் வேறையா இருக்கும். ஸோ இதில் நிறைய குழப்பங்கள் வருது. ஸோ முடிஞ்சளவு நம்முடைய வெளிநாட்டு நேயர்கள் உங்களுடைய நான் எந்த நாட்டில் இருக்கீங்க அப்படிங்கிற விவரங்களையும், நீங்கள் எந்த ஊரில் பிறந்தீங்க, எந்த நாட்டில் பிறந்தீங்கிற விவரத்தையும் தயவுசெய்து தெரியப்படுத்துங்க. உங்களுடைய சுயஜாதகம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் தெரிஞ்சுக்கணும் கட்டாயமாக தொடர்பு கொள்ளுங்கள். வாய்ப்பளித்த நல்ல உள்ளங்களுக்கும் என்னுடைய ஒவ்வொரு வீடியோவும் பார்த்து ஆதரவு கொடுத்து வரும் என்னுடைய அன்பு நேயர்கள் அனைவருக்கும் எனது மனதார நன்றியை கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.